செய்திகள் வாசிப்பது மகமாய் ஸ்ரீனிவாசன். செங்குன்றம் பேருந்து நிலைய புதிய கட்டுமான பணி நடந்து வருகிறது. இதனருகே நாரவாரிகுப்பம் பேரூராட்சிக்கு உட்பட்ட சமுதாய நலக்கூடம் இயங்கி வருகிறது. இங்கு திருமணம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடக்கிறது. கட்டுமான பணி நடந்து வரும் பேருந்து நிலையம் அருகே கட்டண கழிப்பறை மற்றும் கடைகள் இயங்கி வருகிறது. பேருந்து நிலைய கட்டுமான பணி காரணமாக கடைகளுக்கான மின் இணைப்பு ஏற்கனவே துண்டிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் ஒரு சிலர் கடையை காலி செய்யாமல் அருகே உள்ள சமுதாய நலக்கூடத்தில் இருந்து மின்சாரத்தை எடுத்து பயன்படுத்தி வந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து பொதுமக்கள் மற்றும் பல்வேறு கட்சி அமைப்பினர் அளித்த புகாரின் பேரில் நேற்று திருட்டுத்தனமாக எடுத்த மின் இணைப்பை மின்வாரிய அதிகாரிகள் துண்டித்தனர். புரட்சி பாரதம் மற்றும் அப்பகுதி மக்களும் கூறியதாவது: நாரவாரிகுப்பம் பேரூராட்சி முக்கிய நிர்வாகி ஒருவர் கொடுத்த தைரியத்தால் தான் சிலர் கடைகளுக்கு திருட்டுத்தனமாக மின் இணைப்பை பயன்படுத்தி வந்துள்ளனர். இது மின்வாரிய அதிகாரிகளுக்கும் தெரியும். இதனால் அரசுக்கு பல லட்ச ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இணைப்பை துண்டித்ததோடு நில்லாமல் முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர்.
இந்த சமுதாய கூடத்துலேருந்து கரண்ட்டு 5 வருஷமாக திருடப்பட்டிருக்கு. மாதத்துக்கு 35,000 ரூபாய் கரண்ட்டுனா ஆண்டுக்கு எத்தனை வருமானம் என்பதை கணக்கு போட்டுங்க.
மதன், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர், புரட்சி பாரதம். திருவள்ளூர் மாவட்டம் நாரவாரிக்குப்பம் பேரூராட்சிக்கு சொந்தமான கடைகள் விற்பனையில் உள்ள நிலையில் டெண்டர் எடுத்து தனிநபருக்கு விற்கப்பட்டது. அந்த தனிநபருக்கு விற்கப்பட்ட அரசாங்கத்துக்காக சம்பந்தப்பட்ட மின்சாரத்தை செங்குன்ற நாரவாரிக்குப்பம் பேரூராட்சி சமுதாய கூடத்தில் இருந்து திருட்டு மூலியமாக அந்த மின்சாரத்தை திருடி எடுத்து சென்று அந்த அரசாங்க கடையில் பதிவு செய்த தனிநபருக்கு விற்று இன்று அது அதிகாரிகள் செங்குன்ற மின்சாரத்துறை ஏஇ கமலக்கண்ணன் முன்னில் ஒரு 4-5 பேர் அமைத்து அவங்க வந்து அதை நடவடிக்கை எடுத்து செக் பண்ணாங்க. அந்த செக் பண்ணதுல கரண்ட் திருடினது நிரூபிக்கப்பட்டது. ஆனால் அதிகாரிகள் அது துஷ்ரூபம், ஏன்னா அதிகார துஷ்ரூபம், ஒரு தலைவரே இந்த மாதிரி அவர் சொந்தமான பினாமி பேரில் எடுத்த கடையை எடுத்து வச்சதுனால அதிகாரிகள் கரெக்டான முறையில அது நடவடிக்கை எடுக்கல. இதன் மூலியமா நாங்க பொதுமக்களாக சேர்ந்து அவரை நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னா அதை அவங்க கவனக்குறைவா பாக்குறாங்க. ஏற்கனவே முன்னால் இருந்த இஓ யமுனா இருந்தவங்க இதை நடவடிக்கை எடுத்துட்டு வந்து இந்த மாதிரி கரண்ட் திருடப்பட்டது, சமுதாய கூடத்துல இருக்கிற கரண்ட்டை வந்து தனிநபரான இதுக்கு முன்னாடி இருந்த தமிழரசி குமார் தலைவர் அவர்களுக்கு பினாமியா இருக்க வினோத் என்ற பேர்ல வந்து அந்த கடை எடுக்கப்பட்டது. அந்த கடையில இருக்கிற கரண்ட்டை சமுதாய கூட்டம் தான் எடுத்தாங்க அப்படின்றத கேள்வி கேட்ட யமுனாவை அவங்க இந்த இடத்துல இருந்து இடமாற்றம் செஞ்சாங்க. தனிப்பட்ட கரண்ட் சம்பந்தமாக இருக்கிற ஒரு இஓ கேள்வி கேட்டதை இஓவை மாத்தினாங்க.
இன்னைக்கு அதிகாரிங்க நாங்க கேள்வி கேட்டா, பொதுமக்களாகிய நாங்க கேள்வி கேட்டா அதிகாரிங்க சரியான ஒரு நடைமுறையான இவங்களோட ஒரு சட்டத்தை அவங்களால கேள்வி கேட்க முடியல. இது ஒரு ஜனநாயக நாட்டுல ஒரு பொதுமக்கள் கேட்கிற நடவடிக்கைக்கு இவங்க யாராச்சும் கட்டுப்பட்டு உடனடியாக அது நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இதுவே சாதாரண ஒரு ஸ்டீல் கம்பெனிக்காரனோ இல்ல பைக் மெக்கானிக்கோ இல்ல ஒரு நகை கடை நடந்தா உடனடியாக அவங்க ஃபைன் போடுறாங்க, ஸ்குவாட் வராங்க. இது வரையும் ஒரு ஸ்குவாடோ யாரும் வரல. ஒரு மாதத்துக்கு மினிமம் ஒரு 40,000 30,000 50,000 கரண்ட் வரும்ன்றாங்க. அப்போ கிட்டத்தட்ட 4 வருஷம் கரண்ட் திருடிட்டாங்க. இதுக்கு ஒரு தலைவர் பண்ற ஒரு திமுக அரசுல இருக்கிற ஒரு இப்போ இருக்கிற கரண்ட் தலைவர் பண்றது இது நடவடிக்கை எடுக்குமா? பொதுமக்களை திருடினா மட்டும் இவங்க வந்து டியூ அது வந்து டியூ போட சொல்றாங்க, பில்லு அதிகமாக்க சொல்றாங்க, நிறைய நடவடிக்கை வேணும். ஆனா இன்னைக்கு ஆளும் திமுக அரசுல இருக்கிற ஒரு தலைவர் இப்படி பண்ணா இது சரியா?